நானும் அரசியல் பேசக்கூடாது, நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் பாருங்க, நாட்டில் நடக்கிறது உண்மையிலேயே பொறுக்கலைங்க. மனசு அப்படியே அப்படி கொதிக்குது, ஆதங்கமாக இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு ரசிகர் வட்டத்தை உருவாக்கிட்டு கைத்தட்டல் விசில் எல்லாம் வந்து வாங்கி வாங்கிறதுக்காகவே சம்மந்தமே இல்லாமல் தேவையே இல்லாமல் சில விஷயங்களை பேசி மக்கள் மனசில் விஷத்தையும் விதையும் விஷமத்தனத்தையும் பரப்பிக்கிட்டு திரியிறானுங்க. அவனுங்களையெல்லாம் உண்மையிலேயே கடுப்பாகுது, நினைச்சாலே கடுப்பாகுது. என்ன பண்ணுறதே தெரியல, அவெல்லாம் செம கடுப்பாகுது. வந்து ஒன்றும் இல்லைங்க, பாவங்க. அவர் பெரியவர், பெரியார், அவர் வந்து வயசானவர், வயசா அவ்வளோ வயசு வரைக்கும் மக்களுக்காக உழைச்சி பெரிய சீர்திருத்தத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர். சுயமரியாதை, தன்மானம், நம்பிக்கை எல்லாத்தையும் ஊட்டினவர். எப்படி எப்பேற்பட்ட மனுஷன் அவர். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கொச்சப்படுத்துறது, அவருடைய பேச்சை பாதியாக கட் பண்ணி கட் பண்ணி கொச்சப்படுத்துறது ஏன்ட்டு இவ்வளோ வாங்க ஒரு மனுஷன் வந்து தரம் தாழ்ந்து போகிறது. இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா? ஆ கிடை ஆனால் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக சம்மந்தமே இல்லாமல் எதையாவது ஒன்று பேசி மக்களை வந்து திசை திருப்புற வேலையில் ஒருத்தன் ஈடுபட்டுட்ருக்கான். அது வந்து உண்மையிலேயே அது எனக்கு என்ன சொல்கிறது, என்னோடய கேரக்டர் சீரியஸாக பேசுகிற கேரக்டர் கிடையாது. நான் ஜாலியான ஆள், என்னையே சீரியஸ் ஆக்கி விட்டாவ. ஐயோ ஐயோ மக்களே, எல்லாரும் அவன் பின்னாடி இருக்கிறவங்களாம் தயவு செஞ்சு மூளையை பயன்படுத்தி புத்தியை பயன்படுத்துங்க. அதான் படித்து தான் நிற்கிறீங்க. அப்பா அம்மாலாம் வீட்டில் இருந்து சொல்ல மாட்டாங்களா? என்னடா அதே இவன் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறானே, அன்னைக்கு புகழ்ந்தான் அந்த மேடையில் இந்த மேடையில் இப்படி ஏவலப்படுத்துகிறான் அப்படின்ட்டு. ம் அப்போ இவனுக்கு அவனுக்குன்னு ஒரு சுயமாக எதுவுமே இல்லைங்க. என்ன ஏன் போய் இப்போ வீணா, அதாவது தலைவன்னா மக்கள் தலைவன்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு வேண்டாமா? முகத்தை பார்த்தாலே அந்த லட்சணம் இருக்கணுங்க. கண்ணை பார்த்தா கருணை வழியணும். அதுக்கு பதிலாக வேற ஏதோ வழிஞ்சிட்டு இருக்குது. எனக்கு உண்மையிலேயே என்ன நான் வந்து இந்த மாதிரிலாம் நான் விமர்சனம் பண்ணி எனக்கு பழக்கம் இல்லை. ஸோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த ஆ ஊ அப்படின்ட்டு கண்ணை உருட்டி மிரட்டி ஆ அப்படின்னு வசனம் பேசி அப்படியே வந்து கைத்தட்டல் வாங்கிட்டு அப்படியே இது பண்ண அதுல எல்லாம் மயங்காதீங்க. என்ன தயவு செஞ்சு யோசிங்க. நல்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு என்ன வேணும்? கல்வி, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கணும், அடிமைத்தனம் ஒழியணும், ஜாதி ஒழியணும், ஜாதி ஆதிக்க வெறி ஒழியணும், அப்புறம் பெரிய பெரிய பதவிங்களில் போய் எல்லாரும் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட செயல்படுங்க. என்னங்க நம்ம நாடு, நம்ம தான் பார்த்து எல்லாம் பண்ணணும். எவங்க யாருங்க ஒருத்தன் அவன் எப்படிங்க இங்கே இருந்து வந்துட்டு நம்மளை வந்து குடியிருக்கிறதே பெரிய விஷயம். இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்குற மாதிரி இருக்கிறதுக்கு வந்தவன் வாங்கி இடம் தெரியாமல் இருந்துட்டு போகிறத விட்டுட்டு நம்ம தலை மேலே உட்காரணும்னு நினச்சா அதுக்கு நாம் ஏங்க இடம் கொடுக்கணும்? ஏங்க ஒரு நீங்கள் ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரங்களாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் வீட்டை பாதுகாப்பீங்களா? ஒரு நாட்டுக்கு சொந்தக்காரன்னு நீங்கள் நினைங்கள ஒரு ஒருத்தரும் இது என் நாடு என் நாடுன்னு நினைங்க. அப்போ தான் என்னோட நாட்டில் யார் நான் வந்து வந்து தலைவனை உட்கார முடியும் நான் இருக்கும்போது அப்படின்னு வீறு கொண்டு எழுங்க. என்ன சரியா? உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தன் இது என் வீடுன்னு வந்து உட்காந்தா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருமோ அவ்வளோ கோவம் வரணுங்க. கோவப்படுங்க, ஆத்திரப்படுங்க, ஓட்டுல போய் காட்டுங்க.